அக்டோபர் மூன்று. இன்றைய புனிதர் புனித இவால்ட் என்னும் இருவர். இங்கிலாந்து நாட்டில் நார்த்தம்பிரியா என்னும் இடத்தில் பிறந்தவர்கள் இவர்கள். முடி மற்றும் தோலின் நிறத்தின் அடிப்படையில் கருப்பு இவால்ட், வெள்ளை இவால்ட் என்று இவர்கள் பிரித்தறியப்படுகிறார்கள். அக்கால வழக்கின்படி மேல் படிப்பிற்காக அயர்லாந்து சென்றார்கள். கல்வி அறிவில் சிறப்புற்றார்கள். புனித வாழ்வு வாழ்ந்து வந்தார்கள். பிரிஸ்லாந்தில் நற்செய்தி அறிவித்து இன்று அந்நாட்டின் திருத்தூதராக போற்றப்படும் புனித வில்லிபோர்ட் உடன் இணைந்து தங்கள் தூய வாழ்வை மேலும் வளப்படுத்தினார்கள். இறைவனின் அழைப்பை உணர்ந்து இருவரும் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார்கள். மறைப்பணி ஆற்றுவதற்காக பழைய சாக்சனி பகுதிக்கு சென்றார்கள். இந்த இடம் தற்போது வெஸ்ட்பாலியா எல்கையில் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் பழைய சாக்சனியில் அரசர்கள் யாரும் இல்லை. அந்த பகுதிகளில் இருந்த மூத்தவர்கள் மக்களை வழி நடத்தி வந்தார்கள். எதிரிகள் படையெடுத்து வந்தால் அவர்கள் அனைவரும் அமர்ந்து தங்களுக்குள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள். மற்றவர்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள். போர் முடிந்த பிறகு அவரவர் வேலையை பார்ப்பார்கள். அங்கு அமைதி நிலவும். இந்த நிலத்திற்குள் இரண்டு இவால்ட்டுகளும் காலடி எடுத்து வைத்தார்கள். முதியவர் ஒருவரது வீட்டிற்குள் சென்று தங்கிக் கொள்ள இடம் கேட்டார்கள். அவரும் பெருந்தன்மையோடு அனுமதித்தார். அங்கிருந்த நாட்களில் இவால்ட்டுகள் இருவரும் கூடி செபித்தார்கள், பாடல் பாடினார்கள், தங்களுக்குள்ளேயே தியானம் செய்தார்கள். முன்கூட்டியே திட்டமிட்டு கொண்டு சென்றிருந்த திருப்பலி பொருட்களை வைத்து திருப்பலி நிறைவேற்றினார்கள். இச்செயல் பல மக்களுக்கு நற்பண்பை வளர்க்கக்கூடியதாகவும் ஒரு சில மக்களின் மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதாகவும் அமைந்திருந்தது. எனவே இவர்கள் மீது ஆத்திரம் கொண்டு இவர்களை கொலை செய்யவும் அவர்கள் தயங்கவில்லை. கிறிஸ்துவிற்காக துன்பங்கள் அனைத்தையும் தாங்குகிறவர்களே எல்லாருக்கும் அருள் வழங்கும் நிலை அடைகிறார்கள் என்பதற்கு இலக்கணமாக இப்புனிதர்கள் விளங்கினார்கள்.